வாய்ஸ் இப்போ கேக்குதாப்பா? கேட்குமே, கேட்கணுமே, கேட்கணுமே. டைம் என்னாச்சு? 12 ஆகுதா? சரி பார்ப்போம், இருக்கட்டும். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்குவோம். ஏன்டா ஆகாஷே போடா, உங்க அக்காவை போய் கூப்பிடுறா, போடா டேய் போடா, அங்க போய் கூப்பிடுறா போடா. பிரியா இப்பதான் மாமா கிட்ட சொன்னேன் நானு. ஐயோ ஐயோ என்ன டேடிமா தண்டச்சோறு பிரதர் அதே டேக் பண்ணியிருக்காரு. என்னடா இது ஐடி பேரு?
ஐயோ.
எப்ப ஆகாஷ் நீ சொன்னது தப்புதான்ப்பா. உன் அக்காவை நீ எப்படி கூப்பிடுவ? அக்கா தானே கூப்பிடுவ. உனக்கு யாரை எப்படி கூப்பிடணும் கூட தெரியாதா? என்னை விட நீ பெரியவனா இருப்ப, நீ வந்து என்ன கூப்பிட்டா நான் ஒத்துக்கணுமா சொல்ல? தப்பா இல்ல, அதுவே தப்புதான். ஹாய் வீரா. ஆமா வீரா, ரெண்டு ஐடி இருந்தா ரெண்டுமே காட்டும், தெரியாதா? இது கூட உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுன்னா தெரிஞ்சுக்குங்க போங்க. சரிம்மா. டாடி பார்த்து இப்ப இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் எடுத்துட்டு விட்டுருவாங்களாம். தண்டச்சோறு பிரதர் போட்டிருக்காரு. அத சொல்லுங்க, புத்திமதி சொல்லுங்க இவனுங்களுக்குலாம். ஐயோ இந்த பிரேம் என்கிட்ட வாங்கி கேட்டீங்கன்னா கூட அடங்க போறதில்ல. Okay okay brother, bye brother, bye bye. Pandiraj என்ன பிரச்சனை? யாரை கூப்பிடுறீங்க? தாத்தா சொல்லுங்க. பாண்டிராஜ் தாத்தா சொல்லுப்பா.
ஐயோ கவிதை கவிதை தலை பாய் பாய். டேடி உனக்கு தண்டச்சோறு பிரதர் பாய் சொல்றாரு. ம் பிரியா என்ன சாப்பிட்டேன்னு உங்க மாம்சு கேக்குது சொல்லு. அன்பழகன் என்னப்பா என்ன ப்ரோ சாப்பிட்டீங்களா ப்ரோ? சிவன் மகள் பாய் சொல்றேன். ஏண்டா பாண்டியராஜ், நீ தாண்டா இப்போ கமெண்ட் போட்ட ஆண்டின்னு. ஏண்டா தாத்தா, ஏன்டா இப்படி வெறுப்பேத்துற? போடா வெளியில போடா டேய். மரியாதையா அக்கா அக்கான்னு போடுறீங்க, அப்புறம் ஏடா கூடான்னு போட்டுரு. டேடி ஒன்றும் இல்லை, அவரை கேட்குறேன். Okay okay. Total Mariappan ஓடிடு, அப்படியே ஓடிடு. Bye bro, tata, see you. Hi Selvam. ஏண்டா செல்வமே, நீ தானே அந்த ஃபேக் ஐடி பார்க்குறேன். சண்டே ஒர்க் இருக்கா தண்டச்சோ பிரதர்? சரி ஓகே, போயிட்டு வாங்க. அவங்க அவங்க கஷ்டம் அவங்க அவங்களுக்கு. ஆகாஷ் டாடி, அந்த செல்வமை கொஞ்சம் கேளு. பிரியா கொஞ்சம் அந்த செல்வமை கொஞ்சம் பாருமா, கொஞ்சம் கேட்டு விடுமா. முதல்ல கேட்டு விடு, அதுக்கப்புறம் டைம் அவுட் கொடுங்க. அவனே தான் அத சொல்லு. கேளுமா, ஒரு நாலு வார்த்தை கேட்டு.